நம்ம ஊரில் எவ்வளவோ கோவிலில் எவ்வளவோ திருவிளையாடல்கள் நடந்திருக்கும். ஆனால் பெருமாள் கோவிலில் குறிப்பிட்ட கோவிலில் நிறைய விஷயம் நடந்திருக்கும். அதில் ஒரு விஷயம்தான் இந்த கோவிலில் நடந்திருக்கு. அதை பற்றி பார்க்கலாமா? இந்த கோவில் 4000 திவ்ய பிரபந்தத்தில் தேன் கொண்ட சாரல் திருவோங்கடத்தானை நான் சென்று நாடி திருநறையூரில் கண்டேனே அப்படின்னு பாடல் பெற்ற ஒரு கோவில் தாங்க இந்த கோவில். இந்த கோவில் முழுக்க முழுக்க சிவனுக்காக கட்டப்பட்ட கோவில். ஆனால் இந்த கோவிலில் இப்போ ஆட்சி பண்ணுறது பெருமாள். என்னதான் பெருமாள் ஆட்சி பண்ணாலும் சாவி கொத்து அவங்க அம்மாட்ட இருக்கும். அதாவது கோவிலோட சாவி கொத்து. ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் பெருமாள் கல்யாண திருக்கோலம், ஆனால் வீட்டோட மாப்பிள்ளை. அதனால இந்த ஊரோட பேரே நாச்சியார் கோவில். அதாவது நாச்சியாருக்கு கோவில். அதனால இந்த ஊரோட பேர் நாச்சியார் கோவில். இந்த கல்யாணத்துக்கு வந்தவங்களாம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரத்யும்னன், அனிருத்தன், புருஷோத்தமன், பிரம்மர், பலராமர் 5 பேருமே அங்கே இருப்பாங்க. இந்த கோவிலில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சனிக்கிழமை இந்த கோவிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா 12 தடவை திருப்பதி போகிறதுக்கான பலனை இங்கே நீங்கள் பெறலாம். முக்கியமாக 108 திவ்ய தேசத்தில் ஒன்று தான் இந்த நாச்சியார் கோவில். ரொம்ப அழகான கோலமாக இருக்கும். இங்கே வந்து நீங்கள் பெருமாளை சந்திக்கிறது. இங்கே உள்ள பெருமாளுக்கு பேர் சீனிவாச பெருமாள். இந்த கோவிலுக்கு இன்னொரு சிறப்பு இருக்குது. இந்த கோவிலில் மிக பிரம்மாண்டமான கல் கருடர் இருப்பார். அவர் வெளியில் வர்றது தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த கருடர் எப்படி வெளில வருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்துக்கு 2 முறை வெளில வருவார். அதாவது முன்னாடி பாதியில் ஒரு நாளும் பின்னாடி பாதியில் ஒரு நாளும் வெளில வருவார். அப்படி வெளில வரும்போது அவரோட எடை கூடிக்கிட்டே இருக்கும். அதுதான் இங்கே ரொம்ப விசேஷம். அதாவது வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வரும்பொழுது 2 பேர் எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் 4 பேர், 4 8 ஆகும், 8 16 ஆகும். அப்படியே கூட்டிகிட்டே வந்து தேரில் வச்சு வீதி உலா வருவாங்க. அதை மாதிரி உள்ளார வரும்போது 2 பேர் 4 பேரில் வந்து உள்ளார சேர்த்துருவாங்க. அதுதான் இந்த கோவிலோட சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி வெயிட் ஏறுது அப்படின்னே தெரியாது. கோவிலை விட்டு தள்ளி போக போக வெயிட் ஏறிக்கிட்டே இருக்கும் இந்த கருடனுக்கு. கோவிலை கட்டினது கோச்செங்கட் சோழர். சிவனுக்காக கட்டின கோவில். பெருமாள் வந்து அமர்ந்த கோலம். ரொம்ப பிரம்மாண்டமான பெருமாள் கோவிலா இந்த கோவிலை இங்கே நீங்கள் பார்க்கலாம். இங்கே கருடருக்கு இன்னொரு சிறப்பு இருக்குது. இந்த கோவிலில் 2 கருடன் ஒரே நேரத்தில் மோட்சம் அடைஞ்சதுனால இந்த கோவிலில் கருடனுக்கு சிறப்பு ரொம்பவே சொல்லுவாங்க. நோய், கல்வி, செல்வம், திருமணத்தடை எல்லாத்துக்குமே இந்த கோவிலில் உள்ள கருடன் அருள்பாலிக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா கோவில்லையும் மூலவர் பெருமா கோவிலில் பெருமாளாக தான் இருப்பார். ஆனால் இந்த கோவிலில் மூலவர் கருட பெருமான். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா, கும்பகோணத்துலேருந்து திருவாரூர் போகிற ரோட்டில் நாச்சியார் கோவில் அப்படின்ற ஊரில் தான் இருக்குது. இந்த கோவில் எப்போல்லாம் திறப்பாங்கன்னா, எல்லா கோவில் மாதிரியுமே 8 மணிலேருந்து 12 மணி வரைக்கும், அப்புறம் சாயந்தரம் 4 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் இந்த கோவில் திறந்திருக்குங்க.